மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இந்த வண்டி சரியாக்க எந்த மெக்கானிக் நல்லவன் தெரியலையே. பைக் ஒர்க் ஷாப் எங்க இருக்குன்னு தெரியலையே, ரொம்ப தூரம் வேற தள்ளிட்டு வந்துட்டோம். அங்க ஒருத்தர் இருக்கான், அவனை கேட்கலாமா? ஏய் தம்பி, என்னடா கூப்பிடுற? ஓ, என்னடா? நல்ல பைக் ஒர்க் ஷாப் எங்க இருக்கு தம்பி, சொல்லு. ஏய், என்னடா குறுகுறுன்னு பாக்குற? நல்ல பைக் ஒர்க் ஷாப் எங்கடா இருக்கு? ஹலோ, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? உன்னை பார்த்தா எவனா வந்து திருடிட்டு வந்து பார்ட்ஸ் பார்ட்ஸா கழட்டி விக்கிற மாதிரி தெரியுதுடா. பைக் மெக்கானிக் நானு. எத்தனை வருஷமா நான் ஃபீல்ட்ல இருக்கேன் தெரியுமா உனக்கு? மூஞ்சி முகர கட்டை பார்த்தா பைக் மெக்கானிக் மாதிரியே தெரியுது. போடா, நான் நம்ப மாட்டேன். ஓ, நான் எங்க அம்மா சத்தியமா பைக் மெக்கானிக்கா நம்பியா? சத்தியமா இந்த ஏரியா நல்ல மெக்கானிக் நான் தான்யா. போடா, நான் நம்ப மாட்டேன். என்ன சொன்னா நம்பாம போயிட்டே இருக்கிறான். ஓ இல்லையா, நான் நிஜமா பைக் மெக்கானிக்கா நம்பியா? நான் எப்படி உன்னை நம்புறது? இப்ப நான் என்ன பண்ணுவேனா? இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணு, அப்ப நான் நம்புறேன். ஸ்டார்ட் எப்படியா? எப்படி ஸ்டார்ட் பண்ற மட்டும் பாரு. ஸ்டார்ட் பண்ணி காமிடா, நான் ஒத்துக்கிறேன். ஓ, டிவிஎஸ் 50 இருந்து ராயல் என்ஃபீல்டு வரைக்கும் லேட்டஸ்ட் மாடல் பூரா வண்டி சர்வீஸ் பண்றேன் நானு. எப்படி ஸ்டார்ட் பண்ற மட்டும் பாருயா. அப்போ என்னடா இது? ஏய், இதான பைக் சாவி. நீ நல்ல மெக்கானிக்கா இருந்தா இந்த சாவியில ஸ்டார்ட் பண்ணி காமிடா. ஏய், என்ன மேல இங்கே பாத்துட்டு இருக்கிற? ஏய், உண்மையை சொல்லு, நீ டுபாக்கூர் மெக்கானிக் தான்டா. டேய், பைக் சாவினா இப்படி இருக்கும்டா. அந்த சாவி கூட ஏண்டா, இது ஏதோ சைக்கிள் சாவி மாதிரி இருக்கு, ஏதோ கீழே கிடந்த சாவி மாதிரி இருக்கு, இது ஏதோ பழைய இரும்புகள்ல பொறுக்கிட்டு வந்த சாவி மாதிரி இருக்கு. டேய், உண்மையை சொல்லு, நீ திருட்டு வண்டி தானே? திருட்டு வண்டி கண்டுபிடிச்சிட்டானோ? சரி, எதுவும் சொல்லி சமாளிப்போம். ஏய், இல்ல தம்பி. ஏண்டா, நான் ஒழுக்கமா பைக் மெக்கானிக் பார்த்துட்டு என்ன பார்த்து திருட்டு மெக்கானிக் தான் சொன்னேன். டேய், உண்மையை சொல்லு, இது திருட்டு வண்டி தானே? ஆமா, ஆமா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நான் உன்னை போலீஸ் போன் பண்ணா போக மாட்டேன்டா. இருடா. ஏய் தம்பி, தம்பி, விட்டு தம்பி, இனிமேல் வர மாட்டேன் தம்பி. இருடா, உன்னை விட மாட்டேன் பண்றா.
ஹலோ.
நான் எப்படி தப்பிக்க?
சார், போலீஸ் ஸ்டேஷனுங்களா? நான் வந்து இந்த சுண்டகாமத்து ஐயப்பன் இருந்து பேசுறேங்க. ஒருத்தன் திருட்டு வண்டி திருடிட்டு வந்து மெக்கானிக்கல் இருந்து அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்க. வண்டி நம்பருங்களா? TN 99 T 4345 sir. ஆமா, சுண்டகாமத்து ஐயப்பன் கோயில் பக்கத்துல தான் மெக்கானிக் ஷாப்புங்க சார். சீக்கிரம் வந்தா பிடிச்சிடலாங்க சார். ஆமா சார், டியோ வண்டி தான் சார். நான் ஒரு 10 வருஷம் மெக்கானிக் ஷாப் வச்சுங்க சார். அவன் பேர் இல்ல தெரியும் சார். டேய், உன் பேருன்றா. எங்க இங்க ஆளை காணோம்? வெறும் சட்டை மட்டும் தான்டா இருக்கு சார். அவன் தப்பிச்சுட்டான் சார்.